அடுத்த ப்ரொமோ என்னன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீனாக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கோயிலுக்கு போனது, அங்கே நடந்த விஷயம், அந்த சித்தர் மாதிரி ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் சொன்னதெல்லாம் வந்து நம்ம செல்வத்துக்கிட்ட சொல்லும்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் மீனா வந்து ரொம்ப டிஸ்டர்பாக இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து இதை ஒரு சாமியார்கிட்ட கூப்பிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு வீட்டுக்கு போக போகிறாரு. அடுத்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவை பார்த்து நம்ம முத்து கேட்குறாரு, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மீனா வந்து உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஆனால் அதுதான் கிடையாது, மீனா மட்டும் ஷாக் ஆகல, ரோகிணியும் ஷாக் ஆகுறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா சப்புன்னு முடிகிற மாதிரி, இல்லை நீ அந்த சித்தர் சொன்னதுனால தானே அப்படி இருக்க அப்படின்ற மாதிரி நான் உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன், வா நம்ம கோயிலுக்கு போகலாம், இல்லைனா கயிறு கட்டிக்கோ அப்படின்ற மாதிரி முத்து வந்து பேசிகிட்டு இருக்காரு. உடனே ஸ்ருதி என்ன ஐடியா கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நம்ம டாக்டர் கிட்ட போனால் கூட இதுக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஸ்ருதியை ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ரோகிணி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ டாக்டர் கிட்ட போனால் நம்ம எல்லாமே மாட்டிப்போம், அதனால கோயில் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கோயிலுக்கே போகலாமே, சாமி கயிறு கட்டினா நல்லது தானே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனா பார்த்தீங்கன்னா ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க, உன்னால தான் எனக்கு இந்த நிலைமை, நீ ஐடியா கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் வந்து பிஸ்னஸை டெவலப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புது பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அந்த பணத்தை வந்து செலவு பண்ணிட்டு இருக்காரு. பத்து லட்சம் பணத்தை எப்படிலாம் செலவு பண்ணக்கூடாதோ அப்படிலாம் செலவு பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இன்டர்வியூலாம் எடுக்கிறாரு. அவரோட பிஸ்னஸ் டேலண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெருசாக பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டே கேன்சல் ஆக போகுது. அந்த பத்து லட்சத்துக்கான செக் வந்து கேன்சல் ஆகும்போது நம்ம மனோஜோட மூஞ்சை பார்க்கணுன்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். நம்ம ரோகிணியால் தான் அந்த கான்ட்ராக்ட் வந்த மாதிரி நம்ம மனோஜ் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த உண்மையும் அடுத்த இதில் வெளியே வரப்போகுது. அது மூலமாக பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ரோகிணி வந்து பிடிக்காத மருமகளாக வந்து விஜயா வந்து நடத்த போகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா விஜயா வந்து ரோகிணியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா, இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச மருமகளே பார்த்தீங்கன்னா ரோகிணி தான் அப்படின்ற மாதிரி ரோகிணி பற்றியான டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா வந்து ரொம்ப அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஆப்பு வைக்கிற மாதிரி அந்த கான்ட்ராக்ட் கேன்சல் ஆக போகுது, அது மீனா மூலமாக தான் கிடச்சிது அப்படின்ற உண்மையும் எல்லாருக்கும் தெரிய போகுது. அதனால ரோகிணியை வந்து பார்த்தீங்கன்னா திட்ட போகிறாங்க, ரோகிணி வந்து பிடிக்காத மருமகளாக ஆக போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் விஜயா கிட்ட ரோகிணி மாட்டிக்கிட்டு என்னெல்லாம் முழிக்க போகிறாங்க, அது ஒரு சைடு இருக்க போகுது. மனோஜோட திமிரு வந்து குறைய போகுது அப்படின்ற மாதிரி தான் அடுத்த ப்ரோமோ கொண்டு வர போகிறாங்க. ஆனால் ரோகிணி பார்த்தீங்கன்னா மாற்ற மாதிரி இப்போதைக்கு காட்ட போகிறது கிடையாது. ரோகிணி பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட இப்போதைக்கு கெஞ்சிட்டு இருக்க போகிறாங்க. அப்புறம் ரோகிணி அவங்க அம்மா விட்டு கெஞ்ச போகிறாங்க. கிருஷ்ண காமிச்சியே மிரட்டி இந்த எபிசோட்ஸை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. எப்போதான் ரோகிணி மாட்டுவாங்க அப்படின்றதும் வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மீனாக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது. நான் எப்போவும் சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் கண்டிப்பாக சிட்டி மூலமாக வந்து நம்ம மீனாவை விட்டு வைக்க மாட்டாங்க ரோகிணி. அது மூலமாக தான் முத்துக்கு சில உண்மைகள் தெரிய போகுது. முத்துவும் மீனாவும் சேர்ந்து தான் இதை ஃபேஸ் பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு முத்துக்கு தெரியாமல் இருந்தாலும் ஃப்யூச்சரில் தெரிய போகுது. அது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த எபிசோட்லேயும் அது கொண்டு வரலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் மீனா ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி முத்து வந்து ரொம்பவே குழம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் மீனா மேலே கோவப்படுவாரா மாட்டாரா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குது. உங்களில் எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா மனோஜ் கான்ட்ராக்ட் வந்து கேன்சல் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்ற அப்படின்றதையும் சொல்லுங்கள். மனோஜோட கேரக்டர் பிடிச்சிருக்கா இல்லை முத்தோட கேரக்டர் பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்கள். நம்ம ரோகிணி பார்த்தீங்கன்னா மாட்டவே மாட்டுறாங்க. அவங்க எவ்வளோ தப்பு பண்ணாலும் அங்கங்கே தப்பிக்கிற மாதிரி டேரக்டர் வந்து ஒரு கதையை மூவ் பண்ணிட்டு அப்படியே அவங்கள தட்டி தூக்கி கொண்டு போயிடுறாங்க. மீனா வந்து அதில் மாட்டுற மாதிரியும் மீனா வந்து கஷ்டப்படுற மாதிரி தான் எபிசோட்ஸ் தான் இப்போ வந்து நிறைய வந்துட்டுருக்கு. மீனாக்கு உண்மை தெரிஞ்சு தெரியாமையே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மள சில பேர் வந்து நினச்சிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பணம் திருடின விஷயம், வீட்டில் வந்து எல்லாருமே வந்து ஆளை வச்சு அடித்தது, அப் எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ரோகிணி தான் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஆனால் மாற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரோ மீனா தான் கெட்ட பேர் எடுக்கிறாங்க. விஜயா பார்த்தீங்கன்னா என்னதான் ரோகிணியை வந்து தப்பே பண்ணாலும் ரோகிணியை வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த உண்மை தெரிஞ்சாதான் விஜயாவுக்கே வந்து மீனாவோட அருமை தெரிய போகுது. ஆனால் மீனா பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக ஒன்று யார்கிட்டனா சொல்லணும், இல்லைன்னா அவங்க வேலையை அவங்க பார்க்கணும். ரெண்டுமே இல்லாமல் அவங்க பிஸ்னஸ் இதனால டல்லாக போகுது. ரோகிணிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் வந்து கேன்சல் ஆக போகுது. மனோஜ் ரோகிணி எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆக போகிறாங்க. அது வந்து மனோஜுக்கு ஒரு தக்க பதிலடியாக தான் இருக்க போகுது. இதெல்லாம் தான் அடுத்த ப்ரொமோவாக இருக்குது. அடுத்து என்ன ஆக போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். Thanks for வாட்சிங்.